மீல் மேக்கர் கோவக்காய் கிரேவி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ஒரு பத்து அல்லது பதினஞ்சு மிளகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஜீரகம், இதோ இந்த அளவுக்கு பூண்டு வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி ஒரு நாலு துண்டு சின்ன சின்னதாக, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. சைஸில் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூனு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். மீடிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்குனது ஒரு மூணு, பச்சை மிளகாய் ஒரு மூணு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கோவக்காய் ஒரு பத்து பீஸு ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுடு தண்ணி மீல் மேக்கர் போடுறதுக்காக கொதிக்க வச்சுருக்கோம். இது கொதித்த உடனே மீல் மேக்கரை போட்டு எடுத்துக்கலாம். வதக்கின எல்லா பொருளையும் அரைச்சாச்சு. இதை இதில் கலந்துக்கலாம். இதில் கலந்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி அரைச்ச பொருளையும் வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இதோட சேர்ந்து வதங்குற மாதிரி அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம் எல்லாத்தையும். இப்போ கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நாங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சது இதில் எல்லா வகையான மல்லி ஜீரகம் எல்லாமே கலந்துருக்கும். அதனால் இதை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை ஓரளவுக்கு வதங்கி போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். சுடு தண்ணி கொதிச்சிருச்சு. இது மீல் மேக்கர் போட்டுடலாம். மீல் மேக்கரை போட்டு அடுப்பை நிறுத்திடலாம். ரெண்டு நிமிஷம் அதை எடுத்து பச்சை தண்ணி கலந்து நல்லா புழிஞ்சு விட்டு கிரேவியில் நம்ம கலந்துக்கலாம். பார்த்தா தெரியும் ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு.
அப்படியே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. அப்படியே இந்த நேரம் அப்படியே தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம ஜாரில் தான் அரைச்சோம், அதை அப்படியே கழுவி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு மீல் மேக்கரை ரெடி பண்ணி போட்டுக்கலாம். முன்னாடி கொஞ்சோண்டு போட்டு வதக்கணும் தக்காளி போடும்போது. இப்போ கொஞ்சமாக பச்சை தண்ணி கலந்துட்டோம். கலந்துட்டு பார்த்திங்கன்னா சூடு ஆற விட்டு அப்படி புழிஞ்சு எடுங்க. புழிஞ்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மீல் மேக்கரை எடுத்து அதில் போட்டுருக்கோம். இந்த மீல் மேக்கரை எடுத்து அதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வேக விடுவோம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்து சப்பாத்தி, தோசை, இட்லி இது எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். மீல் மேக்கர் கோவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கறி குழம்பு சுவையில் இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.